அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. ரபி ஜித்னி இல்மா. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சபை ஒழுக்கம் பேணுதல். சபையில் ஒரு ஒழுக்கம் இருக்குது. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அதில் முதலாவதாக சபையில் போய்ட்டு உட்காரும் போதோ சபையை விட்டு வெளியே வரும்போதோ சலாம் கொடுக்கணும். இரண்டாவதாக ஒருத்தவர் எழுப்பி விட்டு நம்ம அந்த இடத்துல உட்காரக்கூடாது. அடுத்து மூன்றாவதாக சபையில் இடம் கேட்பவருக்கு இடம் கொடுத்தல். அடுத்து நான்காவதாக சபையில் வந்து ஃபஸ்ட்டாக அவங்க உட்காந்துட்டாங்க, அவங்க வந்து இப்போ வேலை ஏன்னா வேலை வந்துச்சு அப்படின்னா யாரும் கூப்பிட்டாங்க போயிடுறாங்க. இப்போ நம்ம அந்த இடத்துல போய் உட்காரக்கூடாது. உட்காரது தப்பு இல்லை. அவங்க திருப்பி வந்தோடனே அந்த இடத்த விட்டு கொடுத்துடணும். அஞ்சாவதாக ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு ஒன்றா ஹாப்பியாக உட்காந்துட்டாங்கன்னா அந்த பேரையும் பிரித்து விட்டு நம்ம அவங்க உட்காரக்கூடாது. அடுத்து ஆறாவதாக வட்டமாக சபை இருக்குன்னா அதை நடுவில் போய் நம்ம உட்காரக்கூடாது. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வெறுக்கிறாங்க. ஆறாவதாக சபைகளை அலட்சியப்படுத்தக்கூடாது. இப்போ ஒருத்தர் பயான் பேசிட்டே இருக்காங்கன்னா டக்குன்னு நம்ம ஏஞ்சி வெளியே போகக்கூடாது. எட்டாவதாக சபையில் நல்வார்த்தை பேசுவது. இப்போ பயான் பேசிட்டு இருக்காங்கன்னா சபையில் உட்காந்து ஏன்னா அதில் கெட்ட வார்த்தை பேசுகிறதோ ஏதாவது தேவையில்லாத பேசுகிறதோ அந்த மாதிரி பேசக்கூடாது. ஒன்பதாவதாக புறக்கணிக்கப்பட்ட சபையில் நம்ம உட்காரக்கூடாது. இப்போ வந்து மௌலூத் ஓதுறது, ஃபாத்தியா ஓதுறது, இந்த மாதிரி சபையெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது. அடுத்து பத்தாவதாக சபை முடியும் போது துவா ஓதணும். இன்ஷா அல்லாஹ் சபை ஒழுக்கம் பேணுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.